வணக்கம், நான் உங்கள் நம்பிக்கை குமார். நான் இன்றைக்கி அயோத்தியாபட்டினம் பக்கம் போய் ரவுண்டிங்ஸ் போயிருந்தேன். என்னதுக்காக போயிருந்தீங்கன்னா, ஒரு 5-6 கிளைண்ட் நமக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. சார், அயோத்தியாபட்டினம் இருக்கிற பிளாட்டு, வீடு இதெல்லாம் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், நம்ம அடுத்த வாரமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பேசுகிற அளவுக்கு நம்ம மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் இன்றைக்கி அயோத்தியாபட்டினம் சென்றிருந்தேன். அங்கே ஒரு 5 பிளாட்டு 3 வீடு பாருங்கள். ஒரு வீடு மட்டும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இந்த ஒரு வீடு வீடியோலேயே உங்களுக்கு தெளிவாக தெரியுது. அயோத்தியாப்பட்டினம்லாம் நல்லா லேண்டு வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக போகுதுங்க. பில்டிங்கு கிழக்கு வடக்கு ஒரு 4 பில்டிங் பார்த்துருக்கேன். பிளாட் ஒரு 4 பார்த்துருக்கேன். நல்லா இருக்குது எல்லாமே, பரவாயில்ல. அயோத்தியாப்பட்டினம் பக்கம் இவ்வளோ விலை ஏறுனா கூட எதிர்பார்க்கல, நல்ல விலைக்கு போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட ஒரு 4 பில்டிங்கு, 4-5 பிளாட்டு ஒரு நல்ல ரேட்டுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இன்றைக்கி அயோத்தியாப்பட்டினம் பக்கம் போகிறோம், என்ன ரேட்டு போகுது ஏது போகுது எல்லாமே நான் இடத்துக்காரங்கிட்ட பில்டிங்காரங்கிட்ட டேரெக்டாக தாங்க பேசியிருக்கேன். டேரெக்டாக பேசிட்டு தான் இந்த ஒரு பர்மிஷன் கேட்டு இந்த வீடியோ போட்டிருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நேரடி வியாபாரம். இன்னொருத்தர் கொடுக்குற வீடியோவையோ நாம் எடுத்து போஸ்ட் பண்ணுறதில்ல. டைரெக்டாக பில்டிங் ஓனர்கிட்ட பேசி பில்டிங்கை தெரிஞ்சுக்கிட்டு, அதே மாதிரி இடத்த என்ன ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணுவோம். பாருங்கள், சொத்து பிடிச்சிருந்தா நமக்கு கூப்பிடுங்க, நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். எல்லா வீடியோவிலையும் கபோர்டை பற்றி சொல்லுவாங்க, ஜன்னலை பற்றி சொல்லுவாங்க, கிச்சனை பற்றி சொல்லுவாங்க. ஒரே அப்படி இதில் எல்லாமே உங்களுக்கு வீடியோவிலேயே நான் காமிச்சிட்டேன். அதனால் அயோத்தியாப்பட்டினம் ப்ராப்பர்ட்டி தேடி இருக்கிறீங்களா, வாங்க. பிளாட்டு வேணாலும் வாங்கித்தரேன், பில்டிங் வேணாலும் வாங்கித்தரேன். சூப்பர் பில்டிங்கு, புது பில்டிங்லாம் இருக்குது, அட்டகாசமான சொத்துக்கள் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கிரயத்தில் சந்திக்கலாம்.